அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இனியதொரு காலை பொழுதில் இங்கு வருகை தந்துள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், விழாவை முன்னிலை வகித்து சிறப்பிக்க எங்களது சீர்மிகு திருவண்ணாமலை மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி நிர்மலா வேல்மாறன் அவர்களுக்கும், மாவட்ட தடகள சங்க தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கும்.
இன்னும் என்னோட சிறப்பாக இதில் எல்லாரும் கலந்து கொண்டு இருக்கும் மற்றவர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக இன்னைக்கு நம்ம அவரோட ஆட்சி இன்னைக்கு நம்மளுக்கு சிறப்பாக தந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆட்சியில் பெண்களுக்கான நல்ல நல்ல திட்டங்களை நம்மளுக்காக பெண்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்காகவும் மாணவர் மாணவிகளுக்காகவும் இன்னைக்கு சிறப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அதில் என்னன்னா, இன்னைக்கு நம்ம மாணவர்கள் செல்வங்கள் இன்னைக்கு காலை உணவு திட்டத்தில் இன்னைக்கு நல்ல பயனடைந்து இருக்கிறார். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கட்டணம் இல்லா பேருந்து, அது இல்லாமல் முதியோர்களுக்கு இன்னைக்கு வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள்.
செயல்பாடுகளுக்கும் மக்களினுடைய கள தேவைகளுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளியை கண்டறிந்து அந்த இடைவெளியை நிரப்புகிற ஒரு பணிதான் இந்த சிறப்பு வார்டு கூட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களிடம் மனுக்களாக பெறப்பட்டும் கோரிக்கைகளாக வைக்கப்பட்டும் வைக்கப்படவும் நீங்கள் முன்வர வேண்டும். அந்த வகையில் இந்த பகுதியில் இந்த சிறப்பு வார்டு கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அதை நல்ல முறையில் நடத்தி இருக்கிற அனைத்து அதிகாரி பெருமக்களுக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாநகராட்சி சார்பாக இந்த வார்டு பகுதியில் அத்தியாவசியமாக அவசரமாக செய்ய வேண்டிய 3 பணிகளை தீர்மானமாக இப்பொழுது வாசித்து படிக்கப்படுகின்றது. நமது வார்டு பகுதியில் உள்ள மரநாயக்கன் குட்டை நீண்ட காலமாக நீர் சுகாதாரமற்ற நிலையில் கழிவுநீர் கலந்து வருவதாக துர்நாற்றம் வீசுகிறது. இந்த குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்து நீர்வழி பாதையான வேல்நகர் 2வது குறுக்கு தெருவில் குளத்து நீர் புகுந்து பருவகால மழையில் வீடுகளில் தண்ணீர் புகுந்து வீடுகளில் உள்ள பொருட்கள் சேதமடைவதால் இந்த மரநாயக்கன் குட்டையை தூர்வாரி சீரமைத்து தருமாறு அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநகராட்சி மணியாரி துவக்கப்பள்ளி மற்றும் திருக்கோவிலூர் சாலையில் அமைந்துள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கின்ற பள்ளிகளுடைய நலன் கருதி கூடுதலான கழிவறை வசதி செய்து தரும் வகையில் இந்த இடங்களில் கழிவறை வசதி செய்து வர மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலமாக இந்த வேண்டுகோள் விடுக்கப்படுகின்றது. மூன்றாவது தீர்மானமாக நமது வார்டு பகுதியில் உள்ள ஹைடெக் நகர், சந்தோஷ நகர், கோபி நகர், கணேசபுரம், கரையான் செட்டி தெரு ஆகிய பகுதிகளில் மின் விளக்கு பற்றாக்குறையாக உள்ளது. இந்த பகுதியில் புதிதாக மின்கம்பம் அமைத்து தெருவிளக்கு வசதிகள் செய்து தருமாறு இந்த வார்டு பகுதியின் பொதுமக்கள் சார்பாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்படுகின்றது. நன்றி.
பொதுமக்கள் யாரும் கலைய வேணாம், அவங்க இருக்கையிலே இருங்க. முன்வரிசையில் இருக்கிறவங்க வந்து கொடுங்க. தொடர்ந்து உங்களோட மனுக்களை அலுவலர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஆகவே யாரும் கலைய வேணாம், உங்க இருக்கையிலே உட்கார்ந்து கொஞ்சம். வேறு யாரும் மனுக்கள் வைத்திருந்தால் மாவட்ட ஆட்சியர் வழங்க அறிவுறுத்தப்படுகிறது. பொதுமக்கள் யாரும் மனு இருந்ததுன்னா கொஞ்சம் கலையாம வந்து கொடுங்க. இருக்கையில வந்து கொடுத்துருப்போம், போய் உட்காருங்க.
உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்னுடைய மனைவி நிர்மலா மேயர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு கற்பகம் சரவணன் அவர்கள் வந்திருக்கிறார். வட்டக்கழகத்துடைய
இது வந்து நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒன்று தான். ஏற்கனவே வந்து நகரப்பகுதிகளில் எடுக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத மக்களின் பங்களிப்புடன் கலந்து ஆலோசித்து, இப்போ கிராமத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஒரு ஒரு பொதுவான இடத்துல.
டிசம்பர் 1 2024 டிசம்பர் 1 மழை பெஞ்சு யார் வந்து பார்த்தீங்க சொல்லு பார்க்கலாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ வலி வேதனை பண்ணோம், எவ்வளோ குழந்தைங்க எவ்வளோ அவஸ்தைப்பட்டோம், வலி வேதனைப்பட்டேன், யாருமே வந்து பார்க்கவே இல்லை. இப்போ வந்து அதை போடுறேன் இதை போடுறேன்னு சொன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம்? தண்ணி எல்லாம் வீட்டு உள்ள வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ சாப்பிடலாம், எவ்வளோ வலி வேதனை அவஸ்தைப்பட்டோம். சின்ன சின்ன ரவர குழந்தைங்க எவ்வளவோ கஷ்டம் வலி வேதனைப்பட்டோம். மறுநாள் வந்து சாப்பாடு கொடுக்கீங்க, ஏன் அன்னைக்கு வந்து பார்க்கலையா நீங்க யாருமே? நீங்க மட்டும் எல்லாரும் எல்லாம் சேஃப்டியா வீட்டுல இருந்துட்டீங்க. என் வீட்டு உள்ள ஃபுல்லா புழு பூச்சி, எவ்வளவு அட்டை பூச்சி, பாம்பெல்லாம் கூட வந்துச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டோம் நாங்க. அப்பெல்லாம் யாரும் வரல. நான் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். எங்க வேல்நகர் தெருக்கு 39வது வார்டு வந்து ரோடு போடணும், நல்லா கிளீனா இருக்கணும். கால்வா வந்து எல்லாமே டஸ்ட் வருது, பாம்பு வருது, நண்டு தேள் பூரா பாம்பெல்லாம் வருது, குழந்தைங்களாம் நிறைய நோய் வருது. கால்வாய் எனக்கு சரி பண்ண, ரோடு சரி பண்ணி கொடுங்க. இதுதான் நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, எல்லாருக்கும் நன்றி.
சரிம்மா, சரி.
பிரோஜனம் சின்ன சின்ன பசங்க தான் அங்கே 3 வீட்டில் இருக்கிறாங்க. அது ஒன்று அந்த குப்பை வந்து ஒரே ஸ்மெல் வருது. அங்கே வந்து இருக்கவே முடியல. அந்த கேட்டு திறந்து வர முடியல. சாப்பிட்றோம், எல்லாமே பண்ணுறோம். அங்கே அந்த ஸ்மெல் ரொம்ப இதுவாக இருக்குது. அதை கொஞ்சம் பாருங்கள். தண்ணி வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அந்த பிரிட்ஜு தண்ணி போகிறதுக்கு காலத்துலேருந்து. போர் தண்ணி வரலன்னா, டேம் தண்ணி வரலன்னா தண்ணிக்கு இங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஒன்று மேலே போகணும், பசங்க எல்லாமே மேலே தான் போய் தண்ணி எடுத்துடணும். அது கொஞ்சம் டேங்க் எதனா கொஞ்சம் வைக்கிற மாரி பாருங்கள்.
ரோட்ல வந்து கம்பம் வந்து காவா உள்ளே இருக்கு. எந்த தண்ணி டஸ்ட் எல்லாம் வந்து அப்படியே அடைச்சி நிக்குது. தண்ணி சுத்தமா போகல. பாதாள சாக்கடை தண்ணி வந்து வீட்டுக்குள்ள வருது. தண்ணி வந்து சரியா போகல. தெருவுல லைட்டுங்களும் சரியா எரியல. மெயின் பிரச்சனை வந்து எங்க தெருவுல நாய்ங்க நிறைய இருக்கு. எங்க தெருவுல குழந்தைங்களும் நிறைய இருக்கும். நாய்ங்க சுத்தமா நிறைய இருக்கு. குழந்தைங்க வெளியே வர முடியல, விளையாட முடியல. குழந்தைங்களால பயந்து பயந்து அனுப்புறதா இருக்கு. மெயின் விஷயம் ஒரு கம்பம் வந்து சரியில்லை. எங்க தெருவுல கம்பம் வந்து ஃபுல்லா ஆத்து போயிருக்கு. வீட்டு பக்கத்துல இருக்கு, மேல விழற மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரிம்மா, சரி. கொடு, மைக் கொடு. வேற
தலைப்பாறை கத்துறோம், எங்களுக்கு சேர்ந்து கொடுக்கல. போட்டு நீ ஓட்டு மட்டும் வந்து கேட்கணும். ரோடு மட்டும் எங்களுக்கு சீர் பண்ணி கொடுங்க, மற்றது எங்களுக்கு தேவையில்லை. ரோடு சீர் பண்ணி அந்த ரவை ரோடு தான் எம்மா கல் மண்ணாவும் ஒரு யூனிட் ஆகும். செஞ்சு கொடுத்துருக்கோம் எங்களுக்கு. எங்கள் குறை அதான் நான் சொல்ல முடியும்.
இல்லைன்னா 105 ரூபாய் தான் வருது. ஆனால் 300 ரூபாய் எடுத்துன்னு போனால் தான் ரேஷன் கடையில் எங்களால் பொருள் வாங்க முடியும்.
ஏம்மா சரி சரி சரி.
கேட்குறாங்க சூப்பர் மார்க்கெட் மாதிரி, எனக்கு இந்த பொருள் வாங்கினாதான் நான் கொடுப்பேன், நீ ஆட்டு வேணாலும் போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் சரி
எங்கள் அம்மா 1000 ரூபாய் தான் வாங்குறாங்க. 300 ரூபாய் எடுத்துன்னு போய் கொடுத்தாதான் ரேஷன் கடையில் பொருள் வாங்க முடியுது. இல்லைடா, நீங்க ரேஷன் கடையே வர தரலையா? இந்த ரேஷன் கடைக்காக இருந்தாலும் கொஞ்சம் பாருங்கண்ணா.
சரிம்மா, ரைட். அடுத்து வேற என்ன இருக்காங்களா?
இருக்கோம்.
சரி,
இதுவரையும் எங்களுக்கு பட்டா வரல. ஆனா எங்க வீட்டுக்கு வந்து பட்டா வேற பேர்ல இருக்குன்னு சொல்லி எத்தனையோ பேர் வராங்க போறாங்க. எங்களுக்கு அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க. நாங்க ஒரு 3 தலைமுறையா இருக்கோம். நாங்க எத்தனை வாட்டி வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கோம் அதை பத்தி. எங்க தெருவில் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு தெரியாது எதுவும் கிடையாது. எங்க தெரு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. பட்டா யாரும் கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
இருங்க இருங்க. ஆமாம், பேர் சொல்லிடுமா, உன் பேர் சொல்லு.
என் பேரு பாரதி.
பாரதி. ஏதிங்க பாரதி? கணேசபுரம் பாரதி. நல்ல திருவண்ணாமலை ஒரு சுற்றுலா தலமாக பார்த்தா எந்த ஊர்லேயும் இது மாதிரி இருக்காது. அதுபோல் அழகான சாலைகளை அமைத்து ஒரு ஒரு இடமும் திருவண்ணாமலையில் நம்முடைய திருவண்ணாமலையுடைய பேர் நிற்கணும்னு சொல்லிட்டு அண்ணா நுழைவாயில் என்கின்ற ஒரு பெரிய ஆட்சியை புனரமைப்பு செய்து 2 கோடி ரூபாய் அளவில் செலவு செய்து அந்த அண்ணா நுழைவாயில் அழகாக பண்ணியிருக்காங்க. அது மட்டுமல்ல, திருவண்ணாமலையில் வேலூர் ரோட்லேருந்து உள்ளே நுழைஞ்ச உடனே காளை சிலை, அற்புதமான காளை சிலை. அங்கே பார்த்தீங்கன்னா காளை சிலை வச்சு இன்றைக்கு கிரிவலம் வருகின்ற மக்கள் எல்லாம் அந்த காளை சிலை முன்பு படம் எடுத்து திருவண்ணாமலையினோட ஒரு அடையாளமாக அந்த காளை சிலை திகழ்து. பட்டா வாங்கி கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் பட்டா வாங்கலை. அதே போல் இங்கே இருக்கிற அருணகிரிபுரம் 1வது தெரு, 2வது தெரு, 3வது தெருலாம் புறம்போக்கு இடம் இருக்குது. அதுவும் நீர்நிலை புறம்போக்கு, ஹைவேஸ் புறம்போக்கு, அதை வந்து பட்டா பண்ண முடியாது. மீதி இருக்கிற எல்லா இடத்துலையும் நத்தம் புறம்போக்கு, அந்த மாதிரி புறம்போக்கெல்லாம் இருந்தால் பட்டா பண்ணி கொடுக்கலாம். இதுதான் சிக்கல். பட்டா தான் சொல்லிக்கிறேன், பட்டா உங்களுடைய பிரச்சனை நீர்நிலையில் இருக்கு, அதனால பட்டா வழங்க முடியல. அது இல்லைம்மா, அந்த பட்டாவை நீ என்கிட்ட எடுத்து வந்து கொடுமா, என்னன்னு நான் செக் பண்ணுறேன். அந்த பட்டா காப்பியை பாவசா கொடுத்த பட்டா இருக்குதா, அதனுடைய காப்பி, வரி ரசீது இதெல்லாம் எடுத்து வந்து என்கிட்ட கொடு, அதை என்னன்னு பார்க்கலாம். ரைட். மீதி இருக்கிறவங்களை பட்டா கொடுக்காத இந்த கணேசபுரம் குட்டமேடில் இருக்கிறது வந்து பட்டா வழங்க முடியாது. இப்போ இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். அரசாங்கத்தில் ஒரு ஜீவோ போட்டு அதுக்கு பட்டா கொடுக்குறாங்கன்னா கொடுக்க முடியாது. தமிழ்நாடு டெய்லி தான் நம்ம வரேன் நானே, அவன் என்கிட்ட சொல்லணும்ல, அதாம்மா என்கிட்ட சொல்லலாம்ல. சரி, இப்போ மைக்கில் சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் செஞ்சு கொடுக்கலாம். அந்த கம்பை நம்பரை நோட் பண்ணிவிடுவோம். ஆனந்த் பிரபு, அந்த கம்பத்தை ரொம்ப நாள் குட்டை, அதை வந்து இப்போ வந்து அந்த வழியாக வந்து மழை பெஞ்சுன்னா நம்ம மலையடி வாரத்துலேருந்து மண்டி தெருவில் இருக்கிற அத்தனை தண்ணியும் ஒரே நாளில் நம்ம மழை பெஞ்சு அரை மணி நேரம் பெஞ்சா கூட போதும், ரொம்பிடும். அது வந்து 2 நாள் கண்டினியூஸாக நீ சொன்ன டிசம்பர் மாதம் பெஞ்சு சரியான மழை. அப்போ வந்து இந்த வழியாக தான் வந்தாகணும். எந்த இப்படியே மருத்துவமனை வழியாக இந்த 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 காவல வழியாக போய் வேல்நகரில் போகணும். அது என்ன பிரச்சனைனா, அந்த கடைசி வீட்டில் புறம்போக்கு எடுத்து போச்சு யாரோ கட்டிட்டாங்க. அதை ஏறுமா நீ எல்லாம் இப்போ சொல்கிறீங்களா, அப்போ ஏன் கட்ட விட்டீங்க? அது காவா போகிற தண்ணி இல்லைம்மா. அப்போ வந்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ம்
அந்த கோயில் பின்னாடி எல்லாம் வந்து ஒயரை தூக்கி கட்டியிருக்காங்க, வீடு எல்லாம் வந்து அப்போ வந்து புறம்போக்கு இடம் தானே அதை வித்து அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்கன்னா காம்பவுண்ட் சுத்தி காம்பவுண்ட் இருக்கு.
ம் ம்
அந்த
இல்லை, அப்போ கட்ட விட்டுட்டீங்க. அதுதான் சொல்ல வரேன், கேட்டுக்க. இப்போ நம்ம வந்து இருமா, அதை தான் இப்போ தீர்மானம் சொன்னேன்.
இப்ப இது பண்ணு.
நான் வந்து டிசம்பர் மாதம் பெஞ்ச மழையில் எல்லாருக்கும் தெரியும், இந்த எல்லா இதுதான் அந்த பால்காரம்மா சக்தி வீடு, இந்த வீடு, எல்லா வீடும் இருமா, அதுதான் எல்லாம் 50,000 லட்சம். அந்த பாப்பா வந்து இது குழு பணம் வச்சிருந்துச்சு, அந்த நோட்டில் பூரா நோட்டு அடிச்சும் போச்சு, எல்லாம் போயிடுச்சு. அதை தான் சொல்கிறேன் கேட்டுக்க. இந்த நிலைமை வந்து நான் வந்து பார்த்துட்டு நேராக வந்து இவ்வளோ தண்ணியில் வந்தேன் மழையில். நானும் வந்து பாப்பா வரலன்னு சொல்லி சொல்கிறத கேளுமா, நான் சொல்கிறது கேட்கலையா. நான் வந்து இந்த வேல்நகர் பூரா ரவுண்ட் அடிச்சு நாங்கள் இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து இந்த கழுத்து அளவு தண்ணி ஏன் போகலன்னா அந்த வீடெல்லாம் அடைச்சி கட்டிட்டாங்க, அதான் பிரச்சனை. அந்த தண்ணியில் நாங்களாம் வந்து 3 நாள் எனக்கு ஜுரம் வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு சாப்பாடு இல்லைன்னா கூட மறுநாள் எல்லாருக்கும் வாங்கி சேர வரலாம், கூப்பிடு கூப்பிடு வந்தால் போதும். அப்படியே இதை நிற்கிறாங்க பாரு, 4 பேர், இவங்க 4 பேர் இரு உட்காந்து இருக்கட்டுமா, நிற்கிறவங்க வந்துட்டோம் நிற்கிறவங்க அனுப்பிச்சு அப்படியே வாங்கி வாங்கி எல்லாருக்கும் உண்டுமா, இருமா, அவசரப்படாது, உட்காந்துருங்க, அப்படியே இருங்க, ஒருத்தர் உட்காரு போகலாம், வாங்கி போகணுமா, போகலாமா, அப்படியே போகலாம், அப்படியே அப்படியே அனுப்பு. இருமா, ஏமா பின்னால ஏமா இப்பதானே சொல்லிங்க, எனக்கு கட்டுப்பாடு இருக்குன்னா நான் கூப்பிடுறேன், 5 நிமிஷம் அனுப்பிச்சிடுறேன் எல்லாரையும். நான் ரொம்ப நேரம் உட்கார வைக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் போய் சமையல் பண்ணணும், எல்லா வேலையும் இருக்குது இல்லை. கொஞ்சம் அப்படியே நின்று இருக்கவங்க மட்டும் உட்காரு உட்காரு.